நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் பத்து வருட கால அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்? இன்றைய கேள்வி, அரிசி வந்து நம்ம மாசம் மாசம் வாங்குவாங்க, சில பேர் மொத்தமாக கூட வாங்கி வச்சுப்பாங்க இல்லையா? அரிசி மூட்டை வாங்கறதுக்குன்னு நாள் நேரம் ஏதாவது இருக்கா?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாகச்ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். அரிசி மூட்டை எங்கே வைக்கலாம், எப்போ வாங்கலாம், என்னைக்கு வாங்கினா நல்லது, எந்த நேரத்தில் வாங்கலாம்? அதானேங்க அரிசிக்கு மாத்திரம் அவ்வளோ முக்கியம், மற்றதெல்லாம் வேண்டாமான்னு. அரிசி சந்திரனுடைய காரகம். அரிசி நம்ம உணவில் முக்கிய உணவாக இருக்குது. நம்ம இந்த தென்பகுதியிலலாம் அரிசி தான் முக்கிய உணவு. வடக்கு பகுதியில் கோதுமைக்கு எத்தனை முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ நம்ம அரிசிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்ம வயிறார சாப்பாடுங்கிறது அன்னதானம்ங்கிறது அரிசியில் தான் இருக்குது. இப்போ திங்கக்கிழமையில் வரக்கூடிய சந்திர ஹோரை, திங்கக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சந்திரஹோரை இருக்கும், சரிங்களா? இந்த காலையில் வர ஆறு டு ஏழு இருக்கக்கூடிய சந்திர ஹோரையில் அரிசி மூட்டை வாங்கலாம். ஏங்க காலையில் ஆறு மணிக்கு யாருங்க கடைக்கு போய் வாங்குறதுன்னு. மத்தியானம் ஒன்று டு ரெண்டு சந்திரஹோரை, இரவு எட்டு டு ஒம்பது சந்திரஹோரை வரும். அதே போல் திங்கட்கிழமையுடைய சுக்கிரஹோரை, சுக்கிரனுடைய ஹோரை வரும். அந்த காலத்தில் அரிசி மூட்டையை வாங்கணும். அதே போல் திங்கட்கிழமை வர குளிகை நேரம் இருக்கும் பாருங்க. குளிகை நேரத்தில் வாங்கினீங்கன்னா மீண்டும் மீண்டும் அது வளர்ச்சி அடையும். ஸோ அந்த நேரத்தில் வாங்கலாம். செவ்வாய்க்கிழமையும் அரிசி வாங்கலாம். செவ்வாய்க்கிழமை சுக்கிரஹோரையில், செவ்வாய்க்கிழமை சந்திரஹோரையில் அரிசி மூட்டை வாங்கலாம். அரிசி மூட்டை வாங்கி எங்கே வைக்கணும் அப்படிங்கிற கேள்வி. அரிசி மூட்டையை தென்மேற்கு திசையில் கன்னி மூலையில் அரிசி மூட்டை எங்கே? நம்ம சமையல் ரூமில் அல்லது ஸ்டோர் ரூமில் தென்மேற்கு மூலையில் அரிசி மூட்டையை வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அரிசி குறைவில்லாததாக, உணவு தங்கு தடை இல்லாமல் என்றுமே நமது வீட்டில் விருந்தோம்புதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அரிசியை இந்த மாதிரியான நேரங்களில் வாங்கி உபயோகப்படுத்துங்கள். நன்மையே விளையும், நல்லவைகளே விளையட்டும். நன்றி, வணக்கம்.
அரிசி மூட்டை எந்த கிழமை வாங்கணும், எந்த ஹோரையில் வாங்கணும், திதி கூட மென்ஷன் பண்ணி ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஏன்னா அன்னம் இடுபவள் அன்னலக்ஷ்மி, அந்த அன்னத்தை மதிச்சாதான் நமக்கு வந்து அன்ன தரித்திரம் வராம இருக்கும். ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்தீங்க. நன்றிகள் சார். இன்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜோதிடம் ரீதியாகவும் பரிகாரம் ரீதியாகவும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க ரங்கநாதன் சாரை தொடர்பு கொள்ளலாம். அவருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோலையும் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. இந்த சேனலை மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.